Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். இன்றைய சனிக்கிழமை அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான் அவதரித்த தினம், அதாவது விநாயகருடைய பிறந்த நாள். இன்றைய விநாயகருடைய பிறந்த நாளை முன்னிட்டு விநாயகர் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே சிறப்பு வழிபாடு செய்யப்படும். விநாயகர் இல்லாத இடமே இன்று இருக்க முடியாது. எல்லா தெருக்களிலுமே இன்று விநாயகருக்கு சிலை வைத்து பூஜைகள் வந்து செய்யப்படும். இன்றைய இந்த ஸ்பெஷல் விநாயகர் சதுர்த்தியில் நாம் விநாயகருக்கு உகந்த பரிகாரம் ஒன்று செய்யணும். அதுவும் இரவு முடியறதுக்குள்ள ஒரு பரிகாரம் செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே செய்திடுங்க. பண கஷ்டம் தீர செய்ய வேண்டிய பிள்ளையார் பரிகாரம் இந்த பரிகாரம். பண கஷ்டம் தான் இருக்கிறதுலே பெரிய கஷ்டம். இந்த கஷ்டத்தை தீர்த்துட்டாவே நம்மளுடைய பாதி பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். அதனால் பண கஷ்டம் தீர செய்ய வேண்டிய பிள்ளையார் பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்து பிள்ளையாருடைய அருளால் உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்க்க செய்துக்குங்க. வாங்க, என்ன பரிகாரம் வந்து இன்று இரவுக்குள்ளே பண்ணுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் மகா விநாயகர் சதுர்த்தி. இன்று விநாயகர் நினைத்து செய்ய வேண்டிய பரிகாரம் இது. பணத்தை வர வைக்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் இது. ஒரு எளிமையான விநாயகர் மந்திரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ முழுக்க முழுக்க இது பிள்ளையாருக்கு உகந்த ஒரே ஒரு பொருளை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் நம்பிக்கை உள்ளவங்க இன்றைய நாள் இதை செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் நம்பிக்கைக்கு கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். எவ்வளவு பெரிய பண கஷ்டமாக இருந்தாலும் அது தீரும். எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவையோ அவ்வளவு பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நோக்கி வர தொடங்கும். பரிகாரத்தை செய்துவிட்டு உங்களுடைய கடமைகளை சரியாக செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அந்த முயற்சிகளில் நிச்சயம் தோல்வி இருக்காது. சரி, இன்று செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன, அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்வோம் வாங்க. இதற்கு நீங்கள் முதல்ல வாங்க வேண்டிய பொருள் சிவப்பு குன்று மணி. இந்த குன்றின் மணிக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். பிள்ளையார் சிலை செய்யும்போது இதை தான் பிள்ளையாருக்கு கண்களாக வைப்பாங்க.
இது இன்று நாட்டு மருந்து கடைகளில் இருந்து கொஞ்சம் வாங்கி கொள்ளுங்க. இதை வைத்து தான் பரிகாரம் செய்யணும், அதனால் இதை வாங்கி கொள்ளுங்க. ஒரு கைப்பிடி அளவு உங்களுக்கு இருந்தால் போதும். பத்து ரூபாய் கொடுத்து வாங்கினாலும் பரிகாரத்துக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் இந்த சிகப்பு குண்டுமணியை இன்று நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி கொள்ளுங்க. இன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால் இன்று இரவு பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி மாலை நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்திருக்க வேண்டும். இன்று மகா விநாயகர் சதுர்த்தி. வீட்டு பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துலலாம் விநாயகரை வழிபாடு இன்றைய நாள் செய்யணும். வீட்டிலேயே விநாயகருக்கு நீங்கள் அருகம்புல் போட்டு பால் பழம் வைத்து வழிபாடு செய்யணும். இது உங்களுடைய விருப்பம். வழிபாட்டை இன்று நிறைவு செய்து கொள்ளுங்க. நிறைவு செய்ததுக்கு பின்னாடி இந்த பரிகாரம் நான் சொல்கிறத செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். இரவு இன்று தூங்க செல்வதற்கு முன்பு உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு சிகப்பு குண்டின் மணியை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்ததுக்கு பின்னாடி, பிள்ளையாரப்பா, வாழ்க்கையில் எனக்கு இது நாள் வரப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், இனிமேலாவது கடன் இருக்கக்கூடாது, செல்வ வளத்தில் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், முயற்சிகளில் தடை வரக்கூடாது, எடுத்த காரியம் எல்லாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இதெல்லாம் தவிர உங்களுக்கு சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். நான் சொன்னதை தவிர உங்களோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை சரியாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். சரி வாங்க, இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. செல்வம் தரக்கூடிய விநாயகர் மந்திரம் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. ஹோம் கிரீம் ஸ்ரீ ஹரீம் ஹோம் கிரீம் கிரீம் கிரீம், இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு கையில் இருக்கக்கூடிய குன்றுமணிகளை ஒரு வெள்ளை காகிதத்தில் வைத்து மடித்து தலையணைக்கு அடியில் வைத்து தூங்குவோம். அவ்வளவுதாங்க. இதை இன்று செய்துட்டு மறுநாள் காலையில் எழுந்து இந்த குன்றுமணிகளை எடுத்து லேசாக மண்ணை தோண்டி அதன் உள்ளே கொட்டி புதைத்து விடுங்க. கால்படாத இடத்துல உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே மண் பாங்கான இடம் இருந்தால் புதைக்கலாம், அல்லது வீட்டுக்கு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல கொண்டு போய் புதைத்து விடுங்க. பிறகு வந்து நீங்கள் குளித்து முடித்து உங்களுடைய வேலையை எப்பயும் போல் நாளை நாள் செய்யுங்க. பரிகாரம் இவ்வளவு தாங்க. இன்று இரவு இந்த ஆன்மீக சொல்லக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் உங்களுடைய கடன் சுமை எல்லாம் குறைந்து செல்வ வளம் அதிகரிப்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த குன்றின் மணிக்கு மிக மிக சக்தி இருக்குது. இது குழந்தைகள் கையில் கொடுக்கக்கூடாது. நீங்களும் வெள்ளை பேப்பரில் வைத்து மடித்து விட்டு கையை கழுவி கொண்டு உறங்க செல்லுங்க. குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கூடுதல் கவனம் இருக்கட்டும். மேலும் இந்த நாள் அனைவருக்கும் விநாயகருடைய பரிபூர்ண ஆசி கிடைக்க பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை வந்து நான் இப்போ முடிக்கிறேன். ஸோ இந்த நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாது, இந்த நாளில் பரிகாரம் செய்யணுங்கிறதுனால தான் இந்த சிகப்பு மணிக்குண்டு பரிகாரத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
இதே நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தியுடைய இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குது. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலமாக தான் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் உயரும் என்று சொல்லுவாங்க. ஆனால் இன்று விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை ஆரவாரத்தோடு வழிபாடு செய்தாலும் நம்மளுடைய செல்வ வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயரும், கடன் சுமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையும். இது நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகர் சதுர்த்தி. எல்லார் வீட்லேயும் கட்டாயம் களிமண்ணால் செய்த பிள்ளையாரை இன்று வாங்குறதும் வணங்குறதும் ரொம்ப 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 முக்கியம். இந்த பிள்ளையாரை வாங்கும்போது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பின்பற்றி பாருங்கள். அப்போவே உங்களுடைய கர்ம வினை தீர்ந்து உங்களுடைய கடன் சுமை குறைவதற்கு உண்டான நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். அதனால் இன்று மறக்காமல் இதை செய்திடுங்க. இன்றைய தினம் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ நீங்கள் வந்து வைங்க. அதாவது கடைக்கு சென்று நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. செல்லும்போது ஒரு மணப்பலகை அல்லது ஒரு பித்தளை தாம்பழத்தட்டை எடுத்துகிட்டு கொண்டு வாங்க. எடுத்துகிட்டு கொண்டு வந்து அதை கடைக்கு வந்து நீங்கள் சென்று அங்கிருந்து பிள்ளையாரை அதில் வைத்து வாங்கிட்டு வரணும். பிள்ளையார் வாங்கும்போது பேரம் பேச வேண்டாம். ஒரு சின்ன தட்டில் வெத்தலை பாக்கு, பூ, பழம் ஏதாவது ஒரு இனிப்பு வகை வைத்து பதினோரு ரூபாய் தட்சணை வைத்து கடைக்காரருக்கு மரியாதை செலுத்தி பிறகு பிள்ளையாரை வாங்கி உங்களுடைய தட்டில், அதாவது பலகையில் ஆசனத்தில் அமர வைத்து கொள்ளுங்க. பிள்ளையாருக்கு உண்டான மதிப்பை தனியாக கொடுத்து விடணும். இந்த தாம்பலத்தில் நீங்கள் கடைக்காரருக்கு மரியாதை செலுத்துறது ரொம்ப முக்கியம். இது சிலை செய்தவருக்கு உண்டான மரியாதை. வாங்கிய பிள்ளையாரை தாம்பலத்தட்டில் அல்லது மணப்பலகையில் வைத்து அந்த பிள்ளையாரை உங்கள் வீட்டுக்கு அழைத்து வர வேண்டும். கடைக்காரருக்கு தாம்பலத்தோடு இனிப்பு பதார்த்தங்களை தானமாக கொடுத்து அந்த சமயத்திலே உங்களுடைய கர்மா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரையும், உங்களுடைய கடனும் கரையும் என்று சொல்லப்படுது. அதே போல் வீட்டுக்கு வாங்கி வந்த பிள்ளையாரை வந்து ஆரத்தி எடுத்து தான் வீட்டுக்குள்ளே வரவேற்க வேண்டும். ஆடி மாதம் அம்பாளுக்கு வளைகாப்பு நடந்தது. ஆவணி மாதம் பிள்ளையார் பிறக்கிறாரு. புதுசாக ஒரு குழந்தை நம்ம வீட்டில் பிறந்தால் நம்மளுடைய வீட்டில் எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மனநிறைவு இருக்குமோ அதே போல் பிள்ளையார் ஆரத்தி எடுத்து நாம் வீட்டுக்குள்ளே வர வைத்து பூஜையில் அமர வைத்து அவருக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளெல்லாம் அணிவித்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. விநாயகர் சதுர்த்தி சமயத்தில் விநாயகருக்கு நிறைய இனிப்பு பலகாரங்கள் வைத்து இளநீர் வைத்து தர்பூசணி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல் இன்றைய தினம் விநாயகருக்கு எருக்கமால அருகம்புல் சாத்தணும். இதன் கூடவே விளாம்பழம் என்ற ஒரு பழம் இருக்கும். அந்த விளாம்பழத்தை விநாயகர் வைத்து வழிபாடு இன்றைய நாள் செய்வதன் மூலம் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. விநாயகருக்கு இந்த விளாம்பழம் ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகர் அமர வைக்கக்கூடிய மணப்பலகையோ அல்லது தாம்பழத்தட்டிலோ அரிசி மாவினால் க்ளீம் எனும் வார்த்தையை எழுத வேண்டும். விநாயகருக்குரிய பிஜமந்திரம் இது. இந்த வார்த்தையை எழுதி அதன் மேலே விநாயகரை அமர வைத்து இன்று வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய செல்வ வளம் மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ நம்பிக்கையோடு இன்று இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஸோ இன்று விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை எப்படி வீட்டுக்கு வர வைக்கணும், மெயினாக இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக இது அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இன்று முழுக்க முழுக்க விநாயகருடைய அருளை பெற பரிகாரம் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இன்று விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்பையும் பரிகாரையும் தெரிஞ்சு இதை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.